மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று 110 விதியின் கீழே மாநில சுயாட்சி குறித்து முன்மொழிந்திருக்கின்ற தனி தீர்மானத்தை வரவேற்கின்றேன். அதற்கு முன்பு ஒரு நன்றி சொல்ல வேண்டும். இதுவும் மாநிலங்கள் மற்றும் ஒன்றிய அரசுக்கு இடையிலான உறவு தொடர்பானதுதான். தனியார் ஹஜ் சேவை நிறுவனங்கள் மூலமாக 52,000 பேர் ஹஜ் செல்வதற்காக அதற்குரிய கட்டணங்களை எல்லாம் ஒன்றிய அரசுக்கு செலுத்திவிட்டார்கள். ஆனால் ஒன்றிய அரசினுடைய மெத்தன போக்கின் காரணமாக இத்தனை ஹஜ் பயணிகளுடைய அந்த ஹஜ் செல்லக்கூடிய அந்த விருப்பம் சிதைந்திருக்கிறது. பெரும் மன உளைச்சலில் இருக்கிறார்கள். அது குறித்து இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டமைக்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மாநில சுயாட்சி என்பது ஏதோ தனிநாடு கோரக்கூடிய ஒரு கோரிக்கையோ அல்லது இந்திய ஒன்றியத்திலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய கோரிக்கையோ அல்ல. மாறாக இந்திய ஒன்றியத்தின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் தங்களுக்கான முழு அதிகாரங்களை பெற்று அந்த மாநிலங்களின் வளர்ச்சியை உறுதி செய்து ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதுதான் மாநில சுயாட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய உரையில் அரசியல் அமைப்பு சட்டத்தை யாத்த மாமேதை அம்பேத்கர் அவர்களை மேற்கோள் காட்டினார்கள். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பகுதி 1இல் ஒன்றியமும் அதன் ஆட்சி பரப்பும் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருப்பதை நான் இங்கே மேற்கோள் காட்டுவது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்தியா, அதாவது பாரதம், மாநிலங்களின் ஒன்றியம். India, that is Bharat, shall be a union of states என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது பல மாநிலங்கள் சேர்ந்ததுதான் இந்தியா என்ற ஒன்றியம். ஆனால் இந்த ஒன்றியத்தின் உயிர்நாடியான மாநிலங்கள் என்பது அதிக உரிமைகள் பெற்று திகழ வேண்டும். அப்படி திகழ்ந்தால்தான் ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியமும் வளம் பெறும் என்பது மாநில சுயாட்சியினுடைய அதிநாதமாக இருக்கிறது. 51 ஆண்டுகளுக்கு முன்பு இதே அவையில் 1974இலே இதே ஏப்ரல் மாதத்தில் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மாநில சுயாட்சி பற்றி அன்றைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அந்த தீர்மானத்தை பற்றி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த தீர்மானத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய அந்த உரையை நிச்சயமாக நாம் மீண்டும் இங்கே நினைவுபடுத்துவது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், சிறையில் இருந்த நாடு விடுதலை பெற்றுவிட்டது, கதவு திறந்து விட்டது, பூட்டிய சிறையிலிருந்து தந்தையை காணாமல் தவித்து கொண்டிருந்த தளிர்நடை செல்வம் இரும்பு கூட்டிலிருந்து தந்தை புன்னகை மலர வெளியே வருகிறான். இளங்கரன் தூக்கி தாவி ஓடுகிறான் செல்வன் தந்தையை தழுவிக்கொள்ள. அவனும் வெளியே வந்த தந்தையும் அடக்க முடியாத மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரள மகனை தூக்கி முத்தமிட கரங்களை நீட்டுகிறான். கைகள் ஏங்க முடியாமல் தவிக்கின்றன. சிறையிலிருந்து தான் விடுபட்டு விட்டானே, இன்னும் என்ன தடை? தன்னை யார் தடுப்பது? சுற்றுமுற்றும் பார்க்கிறான். அவன் சிறையில் இல்லை, சுதந்திர பூமியில் தான் இருக்கிறான். பிறகு யார் தன் குழந்தையை கூட தழுவ முடியாமல் அவனை கட்டுப்படுத்துவது? யாரும் இல்லை. அவன் சிறையில் இருக்கும்போது அவன் கைகள் இரண்டையும் காலையும் சேர்த்து ஒரு விலங்கு மாட்டியிருந்தார்கள். விடுதலை அடைந்த பூரிப்பில விலங்குகளை கலத்த வேண்டும் என்ற நினைப்பு கூட இல்லாமல் அவன் வெளியே வந்து விட்டான். அவன் சுதந்திர மண்ணில் தான் இருக்கிறான். கை கால் விலங்கு மட்டும் கலற்றப்படவில்லை. இந்தியா விடுதலை பெற்றுவிட்டது. அதன் அவயங்களை போன்ற மாநிலங்கள் மட்டும் மத்திய அரசுக்கு தேவையில்லாத அதிகார குவியல்கள் என்னும் விலங்குகளால் கட்டுண்டு கிடப்பது ஏன் என்று கலைஞர் அவர்கள் மிக அருமையாக கேட்கின்றார்கள். மாநில சுயாட்சியை பற்றி மிக சிறப்பான ஒரு நூலை எழுதியவர் மறைந்த மாமேதை முரசொலி மாறன் அவர்கள். முரசொலி மாறன் அவர்கள் எழுதிய அந்த நூலுக்கு பேராசிரியர் அன்பழகனார் அவர்கள் ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறார்கள். அந்த முன்னுரையையும் நான் இந்த அவையிலே இப்போது குறிப்பிடுவது பொருத்தமானதாக கருதுகிறேன். பேராசிரியர் அன்பழகனார் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு கடிகாரத்தின் முட்களில் மணி முள் முதன்மை உடையது எனினும் நிமிட முள் பேரளவு ஏங்கினால்தான் மணி முள் சிறிதளவு ஏங்குவது முறை.
அதனை ஒப்ப மக்களோடு நெருக்கமுடையதாக இருக்கும் மாநில அரசு பேரளவு இடம் தந்து ஒன்றிய அரசு அதற்கு இணக்கமாக அளவுடன் இயங்கும் நிலையே மக்களாட்சியின் சிறந்த நெறியாகும் என்று பேராசிரியர் அன்பழகனார் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய வழியில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று மிக சிறப்பான ஒரு தீர்மானத்தை, மாநில சுயாட்சி தொடர்பான அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதோடு மட்டுமல்லாமல் ஒரு சிறப்பான அதிகார வர்க்கத்தை துணிச்சலோடு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சிறந்த உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஜோசப் குரியன் அவர்களுடைய தலைமையில் ஒரு சிறந்த உயர்நிலை குழுவை அமைத்து அந்த குழுவின் அடிப்படையில் இனி ஒன்றியத்துக்கும் மாநிலத்துக்குமான அந்த உறவு முறைகளை தமிழ்நாடு அரசு வகுக்கும் என்ற அந்த முடிவு மிக சிறப்பானது. ஆனால் குறுகிய காலகட்டத்திற்குள்ள அந்த உயர்நிலை குழு ஓராண்டுக்குள்ளே அந்த அறிவிப்பை தந்தால் இந்த உறவுகள் மேலும் சிதைவதற்கு முன்பு தமிழ்நாடு அந்த உறவுகளை நிலைநாட்டி வரலாறை படைக்கும் அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சராக இருப்பார்கள் என்று சொல்லி இந்த தீர்மானத்தை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நெஞ்சார வரவேற்று நன்றியுடன் அமர்கின்றேன்.